தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் பெருமக்களை, எங்கள் இனத்தின் முன்னத்தி ஏறுகளை நினைவு கூறுகிற இந்த நூற்றாண்டு விழாவில் பங்கெடுத்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கம். தாத்தா கலியபெருமாள் அவர்களுக்கும் ஐயா ஆனைமுத்து அவர்களுக்கும் எனது புரட்சிகர வணக்கத்தை உரிதாக்குகிறேன். யார் இவர்கள்? 100 ஆண்டுகளுக்கு பிறகும் அவரது பேரப்பிள்ளைகள் வந்து அவர்களை கொண்டாட வேண்டிய தேவை எங்கிருந்து வருகிறது? ஐயா ஆனைமுத்து அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மோசடி என்று இந்தியா முழுவதும் பயணப்பட்டு பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் கெடுவாய்ப்பாக ஐயா ஆனைமுத்து அவர்களின் அறிவை, அவரது ஆற்றலை ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் தனக்கென பயன்படுத்திக் கொண்டார். இதுதான் வரலாற்று பேருண்மை. தமிழரின வரலாற்றில் எப்பொழுதும் ஒன்று நடந்து கொண்டே இருந்தது. எழுத்து சீர்திருத்தத்தை ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் தான் கொண்டு வந்தார் என்று திராவிட இயக்கங்கள் பெருமையோடு பேசும். ஆனால் குத்தூசி அவர்கள், தமிழினத்தில் பெரும் அறிவாளி குத்தூசி அவர்கள் தான் எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அந்த பெருமையும் ஈவே ராமசாமி நாயக்கர் திருடிக் கொண்டார்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
சமூக நீதி போராளி ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
சமூக நீதி போராளி ஐயா இளைய பெருமாள் அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
அருமை உறவுகளே, நான் முன்னமே சொன்னது போல தமிழர்களின் வீரத்தை, அறிவை, ஆற்றலை அனைத்தையும் திருடி தாங்கள் தான் இதை நிறைவேற்றினோம் என்று பெருமிதம் கொள்வது திராவிட இயக்க திருட்டு அரசியலின் ஒரு பாணி. அடையாளத்தை திருடுவது, அடையாளத்தை திரிப்பது, எங்கள் இன பெருமைகளை எல்லாம் திரித்து திருடுவது திராவிடத்தின் இயல்பு. அப்படித்தான் ஐயா ஆனைமுத்தவர்கள் குரல் முரசு என்று இதழ் நடத்துகிறார். அந்த குரல் முரசு இதழில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டம், இந்த அரசமைப்பு சட்டம் ஒரு மோசடியான சட்டம். அது பனியாக்களுக்கும் ஆரிய இந்துத்துவ இயக்கங்களுக்கு மட்டும்தான் துணையாக நிற்கும். ஆரியர்களுக்கு மட்டும்தான் அது வளம், வலிமை, பலம், பொருளாதாரம், சமூக அனைத்து அந்தஸ்துகளையும் இந்த இந்திய சட்டம் முழுக்க முழுக்க ஆரியர்களுக்கான சட்டம் என்பதை நிறுவுவதற்கான அத்தனை ஆய்வு கட்டுரைகளையும் குரல் முரசு இதழில் கொடுத்துக் கொண்டிருந்தார். பெருங்கொடுமை என்ன தெரியுமா? குரல் முரசு இதழில் வெள்ளிக்கிழமை வருகிறது என்றால் அந்த வரிகள் அதை அப்படியே ஈயடிச்சான் காப்பி போல ஈவே ராமசாமி நாயக்கர் தன்னுடைய விடுதலை இதழில் எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிக் கொள்வார். இப்படி பிட்டடிச்சு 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 இன்னைக்கு ஈவே ராமசாமி நாயக்கர் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எதிர்த்தார் என்று பொய் உரைக்கிறார்கள். அப்படித்தான் சாதி ஒழிப்பா ஐயா ரெட்டமலை சீனிவாசன் கிட்டியோ ஐயோ அயோத்திதாசர் பண்டிதர் கிட்டியோ அந்த கருத்துக்களை திருடி ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சாதி ஒழிப்புக்கு போராடினார் என்று பெருமை பேசுவார்கள். இப்படிதான் சமூக சீர்திருத்தம் என்றார் வள்ளலார்கிட்டையும் திருவள்ளுவர்கிட்டையும் கருத்தை திருடி ஐயா ஈவே ராமசாமி நாயக்கர் தான் சமூக சீர்திருத்தத்தை வழங்கினார் என்று பெருமை பேசுவார்கள். எனில் இந்த திருட்டு திராவிடத்திடமிருந்து எங்கள் பெரும்பாட்டன்களை, எங்கள் தலைவர் மக்களை மீட்க வேண்டிய தேவைக்காகத்தான் எங்கள் ஐயா ஆனைமுத்துவையும் ஐயா அயோத்திதாச பண்டிதரையும் ஐயா ரெட்டமலை சீனிவாசனையும் ஐயா MC ராஜாவையும் ஐயா புலவர் கலியபெருமாளையும் ஐயா தமிழரசனையும் மீட்க வேண்டிய தேவை வருகிறது. அந்த தேவையின் அடிப்படையில் தான் என் அன்பு மக்களே நாங்கள் இன்று இந்த நூற்றாண்டு விழாவை முன்னெடுக்கிறோம். யோசித்து பாருங்கள். ஐயா அம்பேத்கர் சொல்கிறார், It's truth. I was handling the pen, but that movement is given by Brahmins என்று பதிவு செய்கிறார். ஆமாம், உண்மைதான், என் கையில் பேனா இருந்தது, அந்த பேனாவை நகர்த்தியவர்கள் பிராமின்கள் என்று பதிவு செய்கிறார். அப்படின்னா என்ன? ஒட்டுமொத்த இந்திய சட்டமும் எழுதப்பட்டது ஆரிய இந்துத்துவ பிராமணிய சக்திகளுக்கு ஆதரவாக. அதன் முகத்திரையை இந்தியாவிலே ஒரு முதல் மகனாக ஐயா ஆனைமுத்து தான் கிழித்தறிந்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒரு மோசடி என்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பறைசாற்றினார். தன் வாழ்வின் இறுதி காலங்களில் கூட நான் எழுதிய புத்தகங்கள் ஆங்கிலத்திலேயோ ஹிந்தியிலேயோ மற்ற மொழிகளிலோ மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டால் இந்தியாவில் பெரும் புரட்சி நிகழும் என்றார். அவர் இறந்து 50 ஆண்டுகளை கடந்தும் கூட, அவர் சொல்லி 50 ஆண்டுகளை கடந்தும் கூட இந்த சட்டங்கள் இந்தியாவுக்காக போடப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு மோசடியான சட்டம் என்று ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் போய் சேரவில்லை. எனில் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு சீமானும் சீமான் தம்பிகளும் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஒட்டுமொத்த இந்தியாவின் அரசமைப்பு சட்டத்தை எங்கள் ஐயா ஆனைமுத்து ஐயா மாற்றியமைக்க விரும்பினார். அவருடைய பேரப்பிள்ளைகள் நாங்கள் வந்து சத்தியமாக மாற்றியமைப்போம், இந்தியாவின் சட்டத்தை கிழித்தெறிவோம். ஐயா அம்பேத்கர் சொல்றார், 1956 இந்திய பாராளுமன்றத்தில் சொல்றார், ஒருவேளை ஒரு வாய்ப்பு இருந்து இந்தியாவின் சட்ட புத்தகத்தை எரிப்பதாக இருந்தால் நான் தான் முதலாக வருவேன் என்று. எனில் என் அன்பு மக்களே, இந்தியாவின் சட்ட புத்தகத்தை கிழித்தெறிந்து எரித்துவிட்டு நமக்கான ஒரு சட்டத்தை, எல்லா மொழிவழி மக்களுக்குமான ஒரு சட்டத்தை இயற்றுகிற வேலையை சீமானும் சீமான் தம்பிகளும் தொடங்குவோம். அதற்காகவே இந்த கூட்டம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து ஆவணப்படம் திரையிடல். அரசியல் பேரொளி தமிழ் தேசிய.